ஒரு வேலையாக மேலேருந்து கீழே இறங்கிட்டேன். பாருங்க தண்ணி நம்ம அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு. தலைவங்க மீன் பிடிச்சிருக்காப்புல, ஒன்று கூட மாட்டல.
பராமரிப்பு இல்லைன்னா போடவே கூடாது, செலவு பண்ணக்கூடாது. தண்ணி எப்படி திறந்து விடுவாங்க? வண்டி உள்ளே எடுத்து வந்திருக்கும்.
அங்கே தான் இப்போ நிறுத்திட்டு இருக்காங்களே.
நடந்து எடுக்கும்போது
கீழே உளுந்தோம் ஒன்றுமே மிஞ்சாது. மக்களே, நாம் இருக்கிற இடம் இப்போ பார்த்தீங்கன்னா பாம்பாறு அணை. தலைவன் அங்கே பாருங்க மீன் பிடிச்சிருக்காப்புல. எங்கே போனாலும் நம்மளுக்கு ஒரு மீன் வீடியோ மாட்டிடுதுங்க. வெறித்தனமாக பிடிச்சிருக்காப்புல. அப்படியே கீழே காமிக்கிறவாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடந்து போயிட்டு இருக்கேன். கேர்ஃபுல்லாகவே போகணும், இல்லைன்னா முடிஞ்ச வேலை சம்பவம். அடா டா என்ன மக்களே, ஆனால் மேலே சரியான தண்ணி இப்போ தான் வந்து திறந்து விட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி. தண்ணி சும்மா கடல் மாரி அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு. அது இங்கே தெரியுதுல்ல ரோடு, அது பார்த்தீங்கன்னா பெங்களூர் டு பாண்டிச்சேரி பைபாஸ் அதுதான். ஒரு வேலையாக மேலேருந்து கீழே இறங்கிட்டேன். பாருங்க தண்ணி நம்ம அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு. அங்கெல்லாம் நின்றாங்கன்னா அடித்து தள்ளின்னு போயிட்டே இருக்கும். தலைவங்க மீன் பிடிச்சிருக்காப்புல, ஒன்று கூட மாட்டல. போடு. நம்ம அந்த சைடு போயிருந்தா இன்னுமே நல்லா கிடச்சிருந்துக்கும் வியூ. ஆனால் நம்ம ஆப்போசிட்டில் வந்துட்டோம். அப்படியே அடிச்சுட்டு போகுதுங்க, செம்மையாக போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல பாருங்க எவ்வளோ தண்ணி. ஆனால் எந்த அளவுக்கு திறந்து விட்டு இருக்காங்கன்னு தெரில. செம.
This is Pambar அணை.